தாமோதர பெருமாளுக்கு சம்ரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடந்தது. தாமல் அப்படிங்கிற ஒரு கிராமம் சென்னையிலிருந்து பெங்களூர் போகிற வழியில் 90 கிலோமீட்டர் தொலைவில் திருப்புட்குழி அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசம் இருக்குது. 108 திருப்பதியில் இதுவும் ஒன்று. இந்த திருப்புட்குழிக்கு அடுத்தாப்புலே இருக்கிறது தான் தாமல் அப்படிங்கிறது. தாமல் ஏரி வெகு பிரசித்தம். இங்கே இருக்கிற பெருமாளுடைய திருநாமம் தாமோதர பெருமாள். இங்கே வராகீஸ்வரர், திரௌபதி அம்மன் அவர்களும் இந்த கோவிலுக்கும் இந்த ஊருக்கும் கலங்கரை விளக்கம் போல இருந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். தாயாருடைய திருநாமம் திருமாலழகி. ஆஹா, எப்பேற்பட்ட திருநாமம்! நம்ம டிவி வரதராஜன் சார் அவர்கள், நடிகர் டிவி வரதராஜன் சார், நாடக உலகில் மிக முக்கியமான இடத்தை அலங்கரிக்கிற டிவி வரதராஜன் அண்ணா வந்து தாமோதரன் கோவில் பற்றியும் அங்கே இருக்கிற சம்ரோக்ஷணம் பற்றி, நடக்கிற சம்ரோக்ஷணம் பற்றியும் அங்கே அவர் இருக்கிற விஷயத்தை பற்றியும் குறிப்பிட்டு பதிவு போட்டிருந்தார். அவர் அனுப்பிய அந்த வீடியோக்களும் இங்கே நீங்கள் பார்க்க கிடைக்கிது. சுவாமியோட பேர் தாமோதர பெருமாள், உற்சவரோட பேரும் தாமோதர பெருமாள் தான். தாயார் திருமால் அழகி. இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் ரெண்டு இருக்கு. ஒன்று புன்னை மரம், இன்னொன்று வில்வ மரம். வில்வத்தில் மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் இங்கே ரெண்டு தீர்த்த குளம் இருக்குது. விபுல சரஸ்னு ஒரு தீர்த்த குளம், சர்பம்னு தீர்த்த குளம். இந்த ஊர் தாமல் அப்படிங்கிற ஊர். இங்கே வைகாசி வசந்த உற்சவம் என்ன, ஆனி மாதத்தில் லட்சார்ச்சனை என்ன, அன்னக்கூடை பாவாடை உற்சவம் என்ன, கிருஷ்ண ஜெயந்தி திருவிழான்னு அல்லோல கல்லோலப்படும் திருவிழா. அபிஷேகத்தின் போது பெருமாளுடைய வயிற்றில் ஒரு தழும்பை பார்க்கிறதுங்கிறது எந்த கோவிலும் இல்லாத விசித்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மாசா மாதம் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திர நாளில் ராஜ அலங்காரத்தில் பெருமாள் காட்சி தர்றது கொள்ளை அழகு. அதை பார்த்தாலே புண்ணியம். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து வணங்க வேண்டிய ஸ்தலம் இது. அதே போல் 1000 ஆண்டுகள் பழமையும் புராதனமும் புராண பெருமைகளும் கொண்ட தாமோதர பெருமாள் சங்கு சக்கரதாரியாக நின்ற திருக்கோலத்தில் அற்புதமாக அழகாக சேவை சாதிக்கிறார். அபிஷேகத்தின் போது தழும்ப நீங்கள் பாருங்களேன், சிலிர்த்து போயிடுவீங்க. பெருமாளுடைய அருளால குழந்தை பாக்கியம் கிடைத்தவர்கள் இங்கே கொலுசு காணிக்கை செலுத்துவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. திருமால் அழகி அப்படிங்கிற தாயார் தனி சந்நிதியில கோலோச்சி கொண்டிருக்கிறாள். வெள்ளிக்கிழமையானா தாயாருக்கு நெய்விளக்கேற்றி தாயாரை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிற பக்தர்கள் ஏராளம் ஏராளம். அதே போல தீர்த்தங்களும் தீர்த்தத்தை பார்த்தாலே புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க.
கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா அப்படின்னு 12 திருநாமங்கள் இருக்கு இல்லையா? இதுல இந்த ஸ்தலம் தாமோதர பெருமாளுக்கு உரிய ஸ்தலமாக திகழ்கிறது. ஆயர்பாடியில வாழ்ந்த நந்தகோபர் யசோதை தம்பதியினுடைய மகனாக கிருஷ்ணன் கண்ணன் அப்படிங்கிற பேர்ல வளர்ந்தார் இல்லையா மகாவிஷ்ணு. பாலகனான கண்ணன் ஆயர்பாடியில ஏராளமான விளையாடல்களை செய்து காட்டினார். அதுல வெண்ணெய் திருடுவதும் ஒண்ணு. இதனால கோபம் கொண்ட கோபியர்கள் கண்ணனை கண்டிக்கும்படி முறையிடுறாங்க. அவன் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்காக கைத்தால வயிற்றுல கட்டி ஒரு உரல்ல சேர்த்து கட்டி வச்சிடறா யசோதை. அப்போ கண்ணனுடைய வயிற்றுல, அந்த குழந்தையோட வயிற்றுல கயிறோட தடை ஏற்பட்டுச்சு. அதனால தாமோதரன் அப்படின்னு பேரு. தாம அப்படின்னா கயிறு அப்படின்னு அர்த்தம். தாம்பு உதரன் அப்படின்னா வயிறு அப்படின்னு அர்த்தம். கயிறால் கட்டப்பட்ட வயிறை கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். அப்படி தழும்பு கொண்ட தாமோதரனை நாம் தரிசிப்போம். இந்த சம்ரோக்ஷணத்திலிருந்து மண்டலாபிஷேக நாள் வரை அவரை வணங்கினால் கும்பாபிஷேகத்தில் தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது உறுதி என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அந்த திருப்புட்குழி அப்படிங்கிற ஒரு 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுகிற அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற தாமல் ஏரி இருக்கிற அற்புதமான ஸ்தலம்தான் தாமல் தாமோதர பெருமாள் குடிகொண்டிருக்கிற அற்புதமான க்ஷேத்திரம். இந்த தாமோதர பெருமாளை வணங்குவோம். அழகி பேரழகி திருமால் அழகியை மனதார பிரார்த்தனை செய்வோம். அப்பேற்பட்ட திருத்தலத்திற்கு நாம் ஒரு முறை வந்து பெருமாளையும் தாயாரையும் சேவித்தாலே போதும், நம் பாவங்கள் விலகும், தோஷங்கள் தீரும், நமக்கு எதிர்காலம் என்பதை நல்லபடியான ஒரு வாழ்க்கையாக அமைத்து கொடுப்பார்கள் தாயாரும் பெருமாளும் என்று சிலித்தபடி சொல்கிறார்கள் பக்தர்கள். நம் நாடகத்தின் கலங்கரை விளக்கமாக திகழும் மூத்த கலைஞர் நடிகர் டிவி வரதராஜன் அண்ணா அவர்கள் இந்த சம்ரோக்ஷண நாள் குறித்த சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் நமக்கு அனுப்பி தந்திருக்கிறார். அவருக்கும் நாம் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மிகப்பெரிய பாரம்பரியமான குடும்பத்தைச் சேர்ந்தவர் தாமல் அண்ணா, தாமல் வரதராஜன் அண்ணா என்பது எல்லோரும் அறிந்ததுதான். தாமல் டிவி வரதராஜன் அண்ணாவுக்கு நன்றி. அந்த தாமல் என்கிற புண்ணிய தேசத்தை நாம் ஒரு முறையேனும் சென்று தரிசிப்போம். தாமோதர பெருமாளை கண்ணார தரிசிப்போம். திருமால் அழகியின் பேரழகில் நம் பிரார்த்தனைகளை அவளிடம், அவளுடைய திருப்பாதங்களில் சமர்ப்பிப்போம். தாமோதர பெருமாளே, உன் திருவடி சரணம்.